சொந்தங்களே, அண்மையில் சமூக ஊடகங்களில் சில காணொளிகளை பார்த்து, இந்த பார்க்குற காணொலியில் ஜனாதிபதி ஒரு இடத்துல பேசுகிறார். இந்த பேசுகிற காணொலிக்கு தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, இஸ்ரேலிய சுற்றுப்பயணிகளை பாதுகாப்பதற்காக பல சிறுபான்மையினரை கைது செய்ய வேண்டியுள்ளது. அப்பப்பா, இப்படி ஒரு இனவாத கருத்தை சொல்றாரேப்பா என்று சொல்லி அந்த வீடியோவை நான் கிளிக் பண்ணி முழுமையாக கேட்டேன்.
තිබෙනවා. විශේෂයෙන්ම අපි දන්නවා ලෝකයේ විවිධ ගැටුම් නිර්මාණය වෙලා තිබෙනවා. ඒ ලෝකයේ විවිධ ගැටුම් වල විවිධ පාර්ශ්වයන් කීපයම ලංකාවටත් එනවා. ඒතර මෙහි යම් අනාරක්ෂිත ස්වභාවයක් මතුවෙන්න පුළුවන් නම් අපි ඒවත් උපරිම ආරක්ෂිත විධිවිධාන.
இந்த உலகத்தில் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனைகளும் குழப்பங்களும் ஏற்பட்டுள்ளது. அதில் பகுதிகள் இலங்கைக்கிலும் பல்வேறு மாதிரி நுழைஞ்சிக்குது. ஆகவே இலங்கையில அசாதாரணமான ஒரு அச்சுறுத்தலான நிலைமை ஈக்குமானா அதை மேக்சிமம் நாம் அதை கையாளணும். அதாவது அதை இயன்றளவு இல்லாமல் ஆக்கிறதுக்கு நம்ம பாதுகாப்பு செய்யணும். ஒரு சுற்றுலா பயணி இலங்கைக்கு வந்ததிலிருந்து இந்த நாட்டை விட்டு வெளியேறும் வரையும், அதாவது விமான நிலையத்துக்கு போகும் வரையும் எங்களால் முடிந்த அளவு பாதுகாப்பை உச்ச அளவு செய்யணும். அதுக்கான பொறுப்பு நம்மளுடையது. உங்களுக்கு தெரியும், அருகன்குடாவில் நடக்கிற சம்பவம் ஒரு பயங்கரவாத சம்பவம். அதை வேகமாக இனம் கண்டு மிக கச்சிதமாக அதை முடித்து விட்டோம். அதற்கு பிறகு சின்ன சின்ன கூட்டங்கள், அதாவது தனித்தனியாக நபர்கள் தீவிரவாதத்தை தூண்டுற மாதிரி செயற்படுவது நாங்கள் அடையாளம் செஞ்சிருக்கிறோம். இந்த வகையில நாட்டோட நன்மை கருதி சட்டங்களை மிக இறுக்கமாக செயற்பட செஞ்சிருக்கின்றோம். இந்த சட்டம், இந்த நடவடிக்கை எந்த ஒரு சமூகத்துக்கும் அல்லது எந்த ஒரு மதத்தினருக்கும் எதிராக செய்கிற விஷயம் அல்ல. அது இந்த நாட்டுக்கு சமூகம் தருகிற சுற்றுலா பயணிகளோட பாதுகாப்பு கருதி தான் இந்த நடவடிக்கை எடுக்கிறோம். எனவே நாங்க வந்து இது சம்பந்தமா முஸ்லிம் இஸ்லாமிய தரப்புகளோடு பேசியிருக்கிறோம். இது உங்களை இலக்காக கொண்டு எடுக்கிற நடவடிக்கை அல்ல. இது இந்த நாட்டோட நன்மை கருதி பாதுகாப்பு கருதி நாங்க செய்யற விஷயம். ஆகவே இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் இந்த நாட்டில் நடக்க முடியாது என்று ஜனாதிபதி தனது உரையில பேசுறாரு. இப்ப அவதானிச்சு பாருங்க, இந்த காணொலிக்கு வழங்கப்பட்டிருக்கிற தலைப்புக்கும் இங்க பேசப்படுற விஷயத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நீங்களே முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. சகோதரர்களே, சென்ற நாட்களில் நடந்த அரசாங்க ஊடகவியலாளர் சந்திப்புலையும் ஜனாதிபதி பேசுகிற இந்த காணொலியும் எடுத்து பார்த்தால் இலங்கையில இஸ்லாமிய தீவிரவாத குழுக்கள் இயங்குது என்பது புலப்படுவது. அதாவது இஸ்லாமிய தீவிரவாதம் என்று சொல்ல போனா முஸ்லிம்களுடைய பெயரை வைத்துக்கொண்டு ஒரு பிழையான வழிகாட்டல்ல ஈடுபட்டு வாரவங்களைத்தான் நாம் தீவிரவாதம் என்று சொல்லுவோம். ஆகவே அங்கங்கே இந்த குழுக்கள் இருக்குது. அதனால தான் சென்ற பத்திரிகையாளர் மகாநாட்டில் கைது செய்யப்பட்ட குறித்த நபர் சம்பந்தமாக அவர் ஸ்டிக்கர் ஒட்டினார் என்பதற்காக அவர் கைது செய்யப்படவில்லையாம். அவருக்கு பின்புலமா அந்த குறித்த வலையமைப்பு இருக்குதா என்று புலனாய்வு செய்வதற்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டார் என்று சொல்லி பாதுகாப்பு தரப்பிலிருந்து விடை கிடைக்கிறது. இந்த வகையில ஜனாதிபதி தெளிவாகத்தான் உள்ளார். அவர் சொல்கிறாரே, எந்த சமூகத்திலையும் இது இருக்கலாம், இதன் காரணமாக இலங்கையில் உள்ள இஸ்லாமிய சமூகத்துக்கு தனித்து கை நீட்ட முடியாது என்பது அவரது பேச்சிலிருந்து நாங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்குது. இதே நேரத்தில் இதற்கு முன்னுள்ள கடந்து சென்ற அரசாங்கங்களா இருந்திருக்க இந்த விடயங்களை தொலைக்காட்சியில பெரிதா ஒளிபரப்பாக்கி இந்த நாட்டில் என்னென்னமெல்லாம் நடந்திருக்கலாம். இதேவேளை இன்னொரு தரப்பு குற்றம் நடந்தா அல்லது இவ்வாறான ஒரு தீவிரவாத செயற்பாடு எல்லாம் நடந்தா அதை நிச்சயமாக வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்தினா தான் அதில் உண்மைத்தன்மை தெரிய வரும். இல்லாவிட்டால் ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை எப்போதும் சந்தேகத்தோடு பார்த்து கொண்டிருக்கும் என்ற ஒரு கருத்தை கொண்டிருக்கிறது நியாயமான ஒரு விஷயம்தான். ஆனால் குறித்த ஒரு விஷயங்களை வெளிப்படுத்துகிற நேரத்தில் இதை விளங்காத ஆட்கள், அதாவது இதை எப்போதும் குரோத நோக்கங்களிலேயே அவதானித்துக் கொண்டிருப்பவர்கள் இதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி இனங்களுக்கு இடையிலான ஒரு மோதலை ஏற்படுத்தியிருக்கலாம் என்ற ஒரு காரணத்தினால அரசாங்கம் இதை முழுமையாக வெளிப்படுத்தாம மூடி மறைத்திருக்கலாம். இதனால தான் இந்த காணொலியில ஜனாதிபதி இறுதியாக சொல்றாரு, எங்களுக்கு இவ்வாறான நடவடிக்கைகளின் போது பாதுகாப்பு மிக அவசியம், ஆகவே விசாரணை செய்ய எங்களுக்கு இடம் தாருங்கள், இது முஸ்லிம்களை இலக்காக கொண்டு நாங்கள் இதை மேற்கொள்ளவில்லை என்று அவர் சொல்றார். அன்பார்ந்த உறவுகளே, இந்த நாட்டுக்கு வருமானம் கிடைக்கிறது தேயிலை, ரப்பர், தென்னை, இன்னும் சுற்றுலா பயணம் என சின்ன சின்ன ஏற்றுமதி பொருட்களால் வருமானம் கிடைக்குது. அதில் முக்கியமான ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய வழி ஒன்று தான் சுற்றுலா பயணம். அதாவது சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வாரது, இதனால் இலங்கைக்கு அதிக வருமானம் கிடைக்கிறது. இந்த சுற்றுலா பயணிகளை பற்றி பாடசாலை பாடப்புத்தகங்கள் கூட இந்த தங்க முட்டை விடுற வாத்து என்று சொல்லி பாடப்புத்தகங்கள் சொல்கிறது. ஏன் அப்படி சொல்லப்படுவது என்று சொல்லி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த நாட்டுக்கு வருமானம் தர வழிகளில் ஒன்று இந்த சுற்றுலாத்துறை. ஆகவே இந்த சுற்றுலாத்துறையை முடக்கும் வகையில் சுற்றுலா அல்ல, இலங்கைக்கு வருவாயை தர எந்த விஷயத்திலையும் நம்மளோட கோபதாபங்களை காட்டி அதை அழிக்க நினைக்கிறது ஒரு சமூகத்துக்கு செய்கிற, அதாவது ஒரு நாட்டுக்கு செய்கிற துரோகம், தீவிரவாதம், முட்டாள்தனம் என நினைக்கின்றேன். இஸ்ரேலியர்கள் இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளாக வராங்க. ஆனால் அந்த சுற்றுலா பயணிகளை பார்க்குற நேரத்தில் அவங்க காசாவில் செய்கிற அநியாயம் அட்டூழியங்களை பார்த்துவிட்டு இங்கே சொகுசாக எப்படி வாழ வருவார்கள் என்று நாமும் சிந்திக்கிறோம். இந்த வகையில் அவங்களுக்கு மேலே உள்ள கோபதாபங்களை இந்த நாட்டில், அதாவது பல்லினங்கள் வாழும் இந்த நாட்டில் எங்களோட முரண்பாடுகளை அவங்களோட மேலே வீசி எறிய போனால் அடுத்து நடக்கக்கூடிய சடுதியான ஒரு நிகழ்ச்சி என்ன தெரியுமா? அமெரிக்கா போன்ற இந்த இஸ்ரேலிய நாடுகளுடைய நட்பு நாடுகள் இலங்கைக்கு மேலே மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ சில பொருளாதார தடைகளை ஏற்படுத்தும். அது தவிர்க்கவே முடியாது. உதாரணத்துக்கு சவுதி அரேபியாவுக்கு அமெரிக்கா மற்றும் அமெரிக்காவுடைய நட்பு நாடுகள் இலங்கைக்கு அனுப்பும் அதாவது எரிபொருளை மட்டுப்படுத்தி கொடு, அதாவது ஒரு நாளைக்கு ஐநூறு பெரல் அனுப்புறென்றால் நீ அதை இருநூறு பெரலா கொடு என்று ஒரு சிறிய ஒரு இடைஞ்சல் செஞ்சா கூட இலங்கைக்குள்ள ஆட்சி மாற்றம், ஆட்சி கவிழ்ப்பு இடம்பெறும். அதாவது போக்குவரத்து சிக்கல் ஏற்பட்டு பொருட்கள் பண்டங்கள் விநியோகிக்கிறதுல தடை ஏற்பட்டு அதனால மக்கள் கிளர்ச்சி ஏற்பட்டு ஆட்சி மாற்றம், ஆட்சி கவிழ்ப்பு நடக்கும். இது இந்த நடைமுறையில் இருக்கிற அரசாங்கம் திட்ட தெளிவாக அறிஞ்சிருக்கிறது. நான் சில இடங்கள்ல பார்த்த அளவு இந்த சர்வதேச ரீதியில் இலங்கையோட ஆட்சி, அதாவது இலங்கையில் நடைமுறையில் இருக்கிற அரசாங்கத்தின் கொள்கைகளை பிடிக்காத சர்வதேச நாடுகள் இலங்கையுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கு பின்னால் இருந்து சதி செய்வதாக சில சில ஊடகங்களில் அங்காங்கே செய்திகளை படித்திருக்கின்றேன். இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாமல் இருக்காது. இது மாத்திரம் இல்லாமல் இப்போ இலங்கையில் கைது செய்யப்படுற விஷயம், தீவிரவாதம் என்று பேசப்படுவது, தீவிரவாத தொடர்பான வலையமைப்பு காணப்படுவதா சொல்லப்படுவது, இவை அனைத்துக்கும் பின்னால ஒரு சர்வதேச வலைப்பின்னல் ஒன்று காணப்பட வேண்டும். இந்த கருத்தை நான் மட்டும் கூறவில்லை, கிழக்கு மாகாணத்திலிருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர் கூட இந்த விஷயத்தை பேசினாங்க. இதுக்கு பின்னால இருக்கிறவர் யார், எந்த சர்வதேசம் இருக்கின்றது, இது சம்பந்தமான விடயங்கள் எங்களுக்கு தெளிவு வேண்டும் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் பேசினது யாவரும் அறிந்த விடயம். எனினும் அரசாங்கம் இது சம்பந்தமாக தெளிவான யார் யார் இவர் தான், இந்த சமூகத்தில் சேர்ந்தவர் தான், இவர்கள் தான் கைது செய்யப்பட்டார்கள் என்ற ஒரு பூரண தகவல்கள் எங்கேயுமே வெளியாக இல்லை. ஏன் இவ்வாறு மூடி மறைக்கப்படுகிறது என்ற ஒரு கேள்வி எழலாம். ஒருவேளை இது சம்பந்தமான தகவல்கள் வெளியாகினா, அதாவது யார் அவர், எந்த மதத்தைச் சேர்ந்தவர், எந்த இனத்தைச் சேர்ந்தவர் என்ற ஒரு தகவல் வெளியானால் ஒருவேளை நாட்டுக்குள்ள முன்பு இருந்தது போல பாரிய இன கலவரங்கள் கூட ஏற்படலாம். ஆகவே இன அமைதி ஒற்றுமைக்காக இந்த அரசாங்கம் இந்த விஷயங்களை மட்டுப்படுத்தி வெளியிட்டிருக்கலாம். ஆகவே இன்னொரு சஹ்ரான் இந்த நாட்டில் தோன்றிடக்கூடாது, இந்த நாட்டில் அமைதி பேணப்பட வேண்டும், இன ஒற்றுமை பேணப்பட வேண்டும். ஆகவே எமது பிள்ளைகளின் எதிர்காலம் கருதி, இந்த நாட்டின் எதிர்காலம் கருதி இந்த மாதிரி விடயங்கள்ல நாங்கள் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருப்போம் என்கிறது தான் இங்கே சொல்லப்பட வேண்டிய விஷயம்.